Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேருக்கான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து கொட்டாமல் சாஃப்டாகவும் சைனிங்காகவும் இருக்குங்க. ஸோ அது என்ன டிப்ஸ்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்மளோட ஹேர் வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும் அதே சமயம் அடர்த்தியாக இருக்கிறதுக்காகவும் இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை தாங்க எடுத்துக்கிறோம். நான் வந்துட்டு பெரிய சைஸில் ரெண்டு கத்தாழை எடுத்திருக்கேன். ஸோ மேலே உள்ள அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே உள்ள அந்த ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. நாங்கள் எடுத்திருக்க இந்த கத்தாழையோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேரோட ஹேருக்கு வந்து நல்லா தாராளமாக அப்ளை பண்ணலாங்க. ஸோ நாங்கள் வந்து பெரிய சைஸில் தான் எடுத்திருக்கோம். மூணு பேரோட ஹேருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அடர்த்தியாக நீளமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இது தாராளமாக போதுங்க. அதனால தான் நாங்கள் வந்து பெரிய சைஸில் எடுத்திருக்கோம். உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு இருக்குமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கத்தாழை ஜெல்லு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வேப்ப இலையோட அந்த கொழுந்தை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முருங்கை இலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், வெந்தயம் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக இருக்கணுங்க. இதை வந்து நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஸ்கேல்பில் எல்லாமே நல்லா படுற மாதிரி கொஞ்சம் அதிக அளவில் எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் வந்து ஸ்கேல்பில் எல்லாம் நல்லா இறங்கும். ஸ்கேல்ப்பை வந்து நல்லா எந்த அளவுக்கு மசாஜ் கொடுக்குறோமோ ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்கிறதுக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து உதவுங்க. ஸோ நல்லா வந்து ஸ்கேல்ப்லாம் வந்து மசாஜ் பண்ணுங்கள். நம்மளோட ஹேருக்கு ஸ்ட்ராங்கே பார்த்திங்கன்னா அதனுடைய வேர் தாங்க. ஸோ அதனால் அந்த வேர் பகுதிகளில் வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா மசாஜ் கொடுக்க முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு நல்லா மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே சமயம் கொட்டாமையும் இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், ஹேரில் வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே ஒன் ஹவர் இருக்கட்டுங்க. ஒன் ஹவருக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து வாஷ் பண்ணியாச்சுங்க. ஹேர் வாஷ்க்கு வந்து நீங்கள் ஷாம்பை விட சீயக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை டைம்லேயும் பனி டைம்லேயும் இந்த பேஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியான பொருளாக தான் இருக்கும். ஸோ அதனால் மழை டைம்லேயும் பனி டைம்லேயும் யூஸ் பண்ண வேணாம். மற்றபடி சாதாரண நாட்களில் நீங்கள் வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
மழை டைம்லேயும் பனி டைம்லேயும் ஏன் வந்து இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் எல்லாம் வந்து ஏற்கனவே குளிராக தாங்க இருக்கும். நம்ம இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிச்சிக்கும். ஸோ அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தும் ரொம்ப முக்கியங்க, அதனால தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.